தம்பி, ஒண்ணு நீங்க நல்லா தெளிவா எல்லா ஃபீடர்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம ஒண்ணு காட்டுல போய் இருக்கிற விலங்குகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்ல. காட்டுல போய் சாப்பாடு கொடுக்கறது சட்டப்படி தவறு. ஏன்னா அங்க வந்து காட்டு விலங்குகள் இயற்கையோட ஒன்றி இருக்கும். அதுல போய் நம்ம இஷ்டத்துக்கு கொடுத்து வயித்தை கெடுத்து நோய் உண்டு பண்ணிடக்கூடாது. அதனால அங்க போர்டு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, இங்க இருக்கிற விலங்குகளுக்கு நீங்க யாரும் உணவு கொடுக்க கூடாதுன்னு எழுதி வச்சிருப்பாங்க. ஆனா நாட்டுல நம்மள அண்டி வாழ்ற, நம்மளையே அண்டி வாழும்படி பழக்கப்படுத்தப்பட்ட அந்த நாய்களுக்கு மற்றும் மற்ற பறவைகள் விலங்குகள் எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை, தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கிறதோட சட்டமும் அதுக்கு உரிமை கொடுத்திருக்குது. நம்மளுடைய அடிப்படை உரிமை அது. நீங்க அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இது வந்து சட்டப்படி சரியானது மற்றும் அதை செய்யறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. வேற யாரும் அதை தடுக்க முடியாது. யாரா இருந்தாலும், பெரிய பதவியில இருக்கிறவங்களோ பெரிய யாரா இருந்தாலும் சரி, அதை வந்து தடுக்கவே முடியாது. அது நம்மளுடைய அடிப்படை உரிமை. அதே மாதிரி அங்க இருந்து சாப்பிடுறதுக்கான உரிமை அந்த விலங்குகளுக்கும் இருக்குது. இதை முதல்ல நீங்க எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் FEEDING SPOTS. இந்த FEEDING SPOTS அப்படிங்கிறது ஒரு அறிவுரையாக சொல்லப்பட்டிருக்குது. ஒழுங்காக எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலா சொல்லப்பட்டிருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் எல்லாம் பேசி அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சு மேன் பவர் வச்சு செஞ்சு நம்ம பஞ்சாயத்துல உள்ளவங்க கிட்ட நல சங்கங்கள்கிட்ட பேசி அதெல்லாம் முடிவெடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப காலம் ஆகும். நம்ம நாட்டுல நீங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது உடனே நடைபெறாது. ஆனா அது வரைக்கும் நம்ம எப்பவும் போல உணவு அளிக்கலாம். உணவளிக்கிறதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனா இந்த மாதிரி FEEDING SPOTS வச்சு போட்டா ஆஹ் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா ஸ்மூதா எல்லாம் போகும். அதனால அதை செய்யுங்கன்னு சொல்லி அறிவுரை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அலுவலர்கள் வந்து எப்போ செய்யறாங்களோ செஞ்சுட்டு போட்டோம். நம்ம அது வரைக்கும் எப்பவும் போல உணவளிக்கலாம். நீங்க அதை எல்லாரும் ஃபீடர்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.